ஹாய் welcome friends, மீண்டும் ஒரு புதிய தகவலோட சந்திக்கிறதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்றைக்கி எந்த காயினை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு அச்சிட்டு வெளியிட்ட டூ முஹூர்ஸ் காயினை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட வேல்யூ அந்த காலகட்டத்தில் எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முகூர்னா பதினைந்து ரூபா, இரண்டு முகூர்னா முப்பது ரூபா. இப்போ இது நீங்கள் கடையில் கொடுத்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு தேவையான அளவுக்கு நம்ம சாமான் வாங்கிக்கலாம், அந்த அளவுக்கு தான் இருந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் இது கோல்டு தான். அது தவிர்த்து இதோட சுற்றளவு பார்த்துக்கலாம். இந்த சுற்றளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு எம்எம் வருது. வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு புள்ளி இரநூத்தி எண்பத்தி மூணு கிராம் வருது. நிறைய பேர் என்னை டேக் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, இவன் சொல்கிறதெல்லாம் ஒரு லட்சம் போகல, ரெண்டு லட்சம் போகல அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆக்சுவலி இதோட மதிப்பு எவ்வளோ போயிருக்குன்றது நான் அட்டாச் பண்ணியே போடுறேன், நீங்களே பாருங்கள். பதினஞ்சு லட்சத்துலேருந்து இருபது லட்சம் வரைக்கும் போயிருக்கு. ஏழை வீட்டில் மருதர் ஆர்ட்ஸ் வெப்சைட்டில் தான் போயிருக்கு. நம்மளனா என்னை டேக் பண்ணி சொன்னவங்களும் தயவு செஞ்சு போய் பாருங்கள். Thank you.